இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா கோயம்புத்தூரில் இருக்கிற கல்பனா தேட்டரில் இருக்கோம். கேப்டன் மில்லர் படத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்காங்க. ரசிகர்கள்லாம் வந்து பார்த்துருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் படத்தை வந்து தனுஷ் கொடுத்துருக்காரு. இந்த படம் வந்து அதாவது குடும்பத்தோடு வந்து அதாவது ஒரு ஃபேமிலியாக வந்து பார்க்குறத விட ஒரு அட்வென்ச்சராக இந்த படத்தை பார்க்கணுன்னா ஒரு இங்கிலீஷ் படத்தை பார்த்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு த்ரில்லர் ஃபுல் ஆக்ஷன் ஜானரில் தனுஷ் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றியாக மக்கள் வந்து கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. இந்த படத்தை பற்றி நாலஞ்சு மில்லர் வந்திருக்காங்க. கேப்டன் மில்லர் மாதிரியே இருக்காங்க. நாலஞ்சு பேர் மில்லராக வந்திருக்காங்க. மில்லர் வந்திருக்காங்க, மில்லர் வந்திருக்காங்க. அதே மாதிரி தாடி மீசையெல்லாம் வச்சுருக்காங்க. சொல்லுங்கள், படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா தான் சார் இருந்தது, எந்த குறையும் சொல்ல முடியாது. அவருடைய நடிப்பு ஒரு ஒரு படத்துக்கும் நாங்கள் இந்த படம்னு எதிர்பார்க்கறது இல்லை, ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட நல்லா எக்ஸ்பிரஷனாக பண்ணியிருக்கிறாரு. அவர் மேலெல்லாம் எந்த குறையும் சொல்ல முடியாது. படம் நல்லா தான் இருக்குது, மோசம்லாம் இல்லை. மக்களுக்கு தேவையான ஒரு சோசியல் மெசேஜ் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அதாவது எல்லாருமே வந்துட்டு சமம் அப்படின்றத தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அவ்வளோதான், படம் பார்க்கலாம், நல்லா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள், சொல்லுங்க.
நல்லா இருந்துச்சுண்ணா, பார்க்கலாங்கண்ணா. படம் அருமையாக இருக்குங்க.
படம் அருமையாக இருக்குங்கண்ணா.
படம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்திருக்கு. பயங்கரமான ஆக்ஷன் பேக்காக இருக்குது. ஜிவி வந்து பயங்கரமாக மியூசிக் வந்து சூப்பராக போட்டிருக்காரு. ரொம்ப அதிரடியாக இருக்குது. தேட்டரே அப்படியே உள்ள ஃபுல்லாக ரொம்ப அப்படியே சவுண்டே ஃபுல்லாக அந்த ஃபைட் சீன் எல்லாம் சவுண்டு பயங்கரமாக பண்ணியிருக்காரு. ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து பார்க்கலாம். நல்லா ஃபைட், நல்லா ஆக்ஷன் பேக் வேணும் அப்படின்னு கேட்குறவங்க வந்து நல்லா இந்த படத்தை என்ஜாய் பண்ணலாம். சூப்பராக இருக்குது படம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த படம் என்னென்னா ஆக்ஷன் ஜானரில் வந்திருக்கிறதுனால நிறைய பேர் வந்து ஒரு ஃபுல்லாக அடி தடி வெட்டு குத்து பெல்லாட்டு சவுண்டு அப்படிங்கிறது தான் இந்த படத்தில் நிறைய இருக்குது. அதாவது ஒரு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு வரும்போது ஒரு ஆக்ஷன் ஜானரில் ஒரு இங்கிலீஷ் படத்தை எப்படி பார்த்துருப்பீங்களோ அந்த மாதிரி தான் இருக்குது. ஜிவி வந்து நிச்சயமாக சொல்லணும், ஜிவி வந்து ரொம்ப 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 அருமையாக பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஒரு பாடு போட்டிருக்காங்க. சிவராஜ்குமார் அருமையாக பண்ணியிருக்காரு. சூப்பரான ஒரு நல்ல படம். வெயிட் பண்ணி கூட பார்க்கலாம். நல்ல படம், நல்ல படம், நல்ல படம். வாழ்த்துக்கள்.